الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم في محكم التنزيل: ومن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر، وعلى الذين يطيقونه فدية طعام مسكين، فمن تطوع خيرا فهو خير له، وأن تصوموا خير لكم وإن كنتم تعلمون. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء بدر المرسلين وقطب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيع يوم القيامة. الله يا هادي. புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபியங்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கி கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையான பாக்கியங்களையும் நாம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கி கொண்டிருக்கக்கூடிய துர்பாக்கியங்கள் அனைத்திலிருந்தும் நம்மை நம்முடைய குடும்பத்தினரையும் பாதுகாத்து அருள்வானாக. வாழும் காலம் வரை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து அதன் அடிப்படையிலே வாழ்ந்து அதை சொல்லிய மரணிக்கின்ற பாக்கியத்தினை வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் மீண்டும் மீண்டும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை வல்ல அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் மீண்டும் மீண்டும் பைத்துல் முகத்தஸை ஜியாரத்து செய்கின்ற பாக்கியத்தினை வல்ல அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினர்களுக்கும் அவருடைய ரவுலாவிற்கு அருகில் இருந்து சலாம் சொல்லி அப்பொழுதே பதில் சலாம் பெறக்கூடிய நல்லடியார்களை அல்லாஹ் தஆலா நம்மையும் ஆக்கி அருள்வானாக. கண்ணியமான இந்த ரமலானுடைய மாதங்களில் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தினை வல்ல அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்த வாரம் இந்த நேரத்தில் எல்லாம் நாம் நோன்பாளிகளாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ்.
வசந்தமான ஒரு மாதம், நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு மாதம் நம்மை தேடி வந்து கொண்டிருக்கிறது. அதை வரவேற்பதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். ஒரு பேரப்புள்ள அல்லது ஒரு குழந்தை நம்மளை தேடி ஓடி வரும் பொழுது அதை வாரி அணைப்பு அணைச்சி முத்தமிடுவோம் இல்லையா? அது போல ரமலான் மாதத்தை வாரி அணைத்து முத்தமிடுவதற்கு நாம் நம்மை தயார் செய்து கொள்ள வேண்டும். அதற்கான நேரங்களை நாம் ஒதுக்க வேண்டும். அதற்காக வேண்டி ரமலானுடைய மாதங்களில் தான் நாம் ஜக்காத்துகளை கொடுப்போம். அந்த கணக்குகளை எல்லாம் பார்த்து வைத்து யார் யாருக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்கிற தயாரிப்புகளில் நாம் இறங்க வேண்டும். ரமலானுக்கு முன்னால் முன்னதாகவே தயாரிப்புகளில் ஈடுபட்டு விட வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபு மாதத்திலும் ஷாபான் மாதத்திலும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, ரமலான் மாதத்தில் எங்களை இருக்க செய்வாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்கூட்டியே துஆவை செய்ய சொல்லி நம்மளை தயார்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய நோன்பு, அந்த நோன்பு என்கிற அந்த உபவாசம் இருக்கு இல்லையா, உண்ணாவிரதம், அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம், மிகப்பெரிய ஒரு இபாதத் வழிபாடு. அந்த வணக்கத்துக்கு நிகரான ஒரு வணக்கம் வேற ஒண்ணு கிடையாது. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வணக்கம் அது. இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகளும் ஒண்ணு ஒண்ணும் ஒவ்வொரு வகையில வித்தியாசமான அமைப்புல உள்ள ஒரு வழிபாடு. இந்த நோன்பு என்கிற அந்த வழிபாடு மிகவும் சக்தி வாய்ந்தது. இது குறித்து அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் சொல்லும் பொழுது, ஃபமன் கான மின்கும் மரீலன் அவ் அலா சஃபரின், உங்கள யாராவது நோயாளிகளாக இருந்தாலோ, ரமலான் மாதத்துல நோயாளிகளாக இருந்தாலோ, அல்லது ரமலான் மாதத்துல யாராவது தூர தொலைவுக்கு பயணங்களை மேற்கொண்டாலோ, அவர்கள் நோன்பை விட்டுக் கொள்வதற்கு அனுமதி உண்டு. அவங்க நோன்பு வைக்க வேண்டாம். ஆனா ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உகர், அத வேற ஒரு நாள்ல நீங்க நோன்பு வைக்கணும். அப்படியே விட்டுட்டே போகிறதுக்கு அனுமதி இல்லை. மாதவிடாய் பெண்கள் ஒவ்வொரு மாசமும் மாதவிடாய் ஏற்படுது பெண்களுக்கு. அஞ்சு நாளோ ஆறு நாளோ ஏழு நாளோ மூணு நாளோ இருப்பாங்க. அந்த நாட்கள்ல அவர்கள் தொழுக தேவையில்லை. பிறகு உடம்பு சரியான பிறகு அந்த விடுபட்ட தொழுகைகள் எல்லாம் மீண்டும் தொழுகணுமா? தேவையே இல்லை. அவங்க தொழுகவே தேவையில்லை.
இப்ப இங்கே அல்லாஹ் என்ன சொல்றா, உங்களுக்கு பயணத்தில் இருந்தாலோ உடல் நோயில இருந்தாலோ பெண்கள் போன்ற ஹைலுடைய காலங்கள்ல இருந்தாலோ அவர்கள் நோன்பு நோக்க தேவையில்லை. ஆனா பிற்காலங்களில் கண்டிப்பாக அதை நோன்பு நோக்க வேண்டும். ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உகர், வேற நாட்கள்ல நீங்க கண்டிப்பாக நோன்பு வைக்கணும். ஒரு சமயம் உங்களால் நோன்பே வைக்க முடியாத அளவுக்கு நோயாளியா இருக்கிறீங்க, அல்லது வயசாகி போச்சு, தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி ஆறு வயசாகி போச்சு, நோன்பு வைக்க முடியாது என்று சொன்னால் அவர்கள் என்ன செய்வது? ஓ அலல்லதிய தீ கூணவு ஃபிதியத்து தாமன் மிஸ்கீன், உங்கள யாரு நோன்பு வைக்கவே முடியாதவர்களாக இருக்கிறீர்களோ அவர்கள் ஒரு ஏழைக்கு உணவளிக்க வேண்டும். ஒரு நாள் நோன்புக்கு பகரமாக ஒரு ஏழைக்கு இரண்டு நேரம் உணவு கொடுக்க வேண்டும். இப்ப நம்ம இருக்கிறோம், ஒரு நல்ல ஒரு வசதியானவர் இருக்கிறாருன்னு வைங்களேன், அவரு வசதியாக இருந்தாலும் ஒரு எழுபது வயசுல என்ன செய்வாரு? அவரால் சாப்பிட முடியாது. சுகர் கண்ட்ரோல் இருக்கும், கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் இருக்கும், ஏகப்பட்ட பிரச்சனை உடல்ல இருக்கும். அவர் என்ன சாப்பிடுவாரு? அதிகபட்சம் ஒரு களியோ கம்மஞ்சோரோ அல்லது இந்த மாதிரி ஒரு சாதாரணமான உணவு தான் உட்கொள்வார். அவர் சாப்பிடுற சாப்பாட்டை நம்ம கணக்கு எடுத்தோம்னாக்க ஒரு முப்பது ரூபா கூட தேவை. அவர் ஒரு நேரத்துக்கு சாப்பிடுற சாப்பாட்டினுடைய அளவு ரேட்டு ஒரு முப்பது ரூபா ஐம்பது ரூபா கூட தேவை. இப்ப அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்னா, நோன்பு வைக்க முடியாதவர்கள் நோன்பு வைக்கக்கூடிய ஏழைகளுக்கு ஒரு நோன்புக்கு பகரமாக இரண்டு நேர உணவு கொடுக்க வேண்டும். அந்த உணவு அதிகமான தொகைகளாக அது இருக்க வேண்டும். நீங்க என்னத்தை சாப்பிட்டீங்களோ, நல்ல வயசுல என்ன சாப்பிடுவீங்களோ அந்த பணத்தை கொடுக்கணும். ஒரு ஹோட்டலுக்கு போனாக்க ஒரு ஆள் ஒரு எழுநூறு ரூபாய்க்கு சாப்பிட்டு வர்றாருன்னு வைங்க, நம்ம என்ன செய்யணும்? அதுக்கு பகரமா ஒரு ஐநூறு ரூபாய் கணக்கு பண்ணி ஒரு ஏழைக்கு நம்ம காசு, ஒரு ஐநூறு ரூபாய் கணக்கு பண்ணி ஆகிடும் ஒரு ஏழைக்கு காசு தரணும். அல்லது அந்த உணவுப் பொருட்களை வாங்கி தரணும், அரிசி பருப்பு புளி மிளகான்னு சொல்லி அவற்றை வாங்கி தர வேண்டும். அது அல்லாஹ் தஆலா அழகாக சொல்லுவான், வலல்லதீன யுதீகுனஹு ஃபிதியத்து தஆமு மிஸ்கின், உங்கள யாரு நோன்பு வைக்க முடியாதவர்கள் இருக்கிறீர்களோ அவர்கள் ஒரு ஏழைக்கு இரண்டு நேர உணவு கொடுங்கள். ஃபமன் ததவ கைரன் ஃபஹுவ கைருல் லஹு, யாருனால அதிகமாக கொடுக்க முடியுமோ அவர்கள் அதிகமாக கொடுங்க. இல்லைங்க நானே ஏழைங்க, என்னால வந்து அதிகமான கொடுக்க முடியாது, பரவாயில்ல ஒரு ஐம்பது ஐம்பது நூறு ரூபா கொடுத்துட்டு போ. நல்லா பணக்காரரா இருக்கிறீங்களா, செல்வந்தராக இருக்கிறீங்களா, ஒரு நேரம் மாத்திரையே வந்து ஒரு நூறு ரூபாய்க்கு இருநூறு ரூபாய்க்கு சாப்பிடுறீங்களா, அப்ப நீங்க என்ன செய்யலாம், ஒரு ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய்.
இப்படி கொடுத்து விட்டு செல்லுங்கள். வ அன் தசூமு கைருல் லக்கும். ஆனாலும் கூட பயணத்துல இருந்தாலோ நோயாளியாக இருந்தாலோ அல்லது வேற பிரச்சனைகளினால் சூழப்பட்டிருந்தாலோ ஆனாலும் கூட உங்களால முடியும்னா நோன்பு வைக்கிறது தான் சிறந்தது. சும்மா தலைவலி அதனால நான் நல்லா சொல்லியிருக்கிறேன், நான் நோன்பு வைக்கல இன்னைக்கு அப்படிலாம் இருந்துடக்கூடாது. நோன்பு வைப்பதுதான் ஆக சிறந்தது. இன் குன்தும் தஅலமூன், நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால் நோன்பு வைப்பது சிறந்தது என்பதை நீங்கள் உணர்வீர்கள் என்பதாக அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்துல நோன்பு வைப்பதுதான் சிறந்தது. ரமலானுடைய மாதத்துல ரமலானுடைய நோன்பு வைக்கணும், அதுதான் சிறந்தது. ரமலானுடைய நோன்பை எப்ப வேணாலும் கூட வைக்கலாம், மார்க்கம் அனுமதிக்குது. லொகருடைய தொழுகையில லொகர தொழுகை தான் சிறந்தது. ஃபஜ்ருடைய நேரத்துல ஃபஜ்ர தொழுகை தான் சிறந்தது. ரமலானுடைய மாதத்துடைய நேரத்துல ரமலான் தொழுகை, ரமலானுடைய நோன்பை நோற்பதுதான் சிறந்தது. ஃபஜ்ருக்கு தூங்கிட்டோம், லொகர்ல வந்து சேர்ந்து தொழுதுக்குவாங்க. ரமலானுடைய மாதத்துல நாம வந்து தூங்கிட்டோம் என்றோ அல்லது உடம்பு நல்லா இருந்து நம்ம வேண்டுமென விட்டு விட்டாலோ அது மிகப்பெரிய குற்றம். அதை இன்னொரு நாளில வைக்கணும் என்பதோடு மட்டும் இல்லாமல் அது குற்றத்தோடு என்ன செய்யும், அந்த நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால ரமலானுடைய மாதத்துல அந்த நேரத்துல நோன்பு நோன்பாளிகளாக இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் தஆலாவும் வலியுறுத்தி சொல்கிறார். ஹதீசுகள்ல ஒரு ஹதீஸ் வருது, இப்னு ஹுஸைமாவுல ஷுஅபுல் ஈமான்ல ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ மசூத் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, நான் ஒரு நாள் ரமலான் மாதத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்தேன். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், லவ் யஅலமுல் இபாது மாஃபி ரமலான், ரமலான் மாதத்துல என்ன இருக்குதுங்கிறத ஒவ்வொரு அடியாரும் விளங்கி கொண்டால் லத மன்னத்து உம்மத்தி அன் தகூனு சுன்னத சனத்த குல்லஹா ரமலான், ரமலான் மாதம் முழுவதும் நோன்பாக இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புவது போலவே, ரமலான் மாதம் முழுவதும் நோன்பு வைக்க வேண்டும் என்று நாம் விரும்புவது போலவே வருடம் முழுவதும் ரமலானாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்கள் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ரமலான் மாசத்துல உங்களுக்கு என்ன கிடைக்குதுங்கிறத மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வருஷம் முழுவதும் உங்களுக்கு ரமலானா இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள் என்றால் அந்த ரமலான் மாதத்தினுடைய அந்த நன்மைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனுடைய வேகத்தை நம்ம புரிஞ்சுக்கணும், அதனுடைய சக்தியை நம்ம தெரிஞ்சுக்கணும். அல்லாஹ்வும் சொல்றான், ரமலான் மாசத்துல நோன்பு நோற்பதுதான் சிறந்தது, அதனால நீங்க நோன்பு வைங்கிறாங்க அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலான் மாதத்துல நோ நோன்பு நோற்பதால் என்ன கிடைக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் வருடம் முழுவதும் ரமலானாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்கள் என்று பெருமானார் கூறுகிறார்கள். அப்படி என்றால் இந்த ரமலான் மாதத்துல என்னதான் இருக்குது, நோன்பு வச்சா என்னதான் கிடைக்கும்?
நோன்பு வச்சா என்னதான் கிடைக்கும் என்று நம்ம உலக அளவுல நம்ம ஒரு ஆய்வுகளை மேற்கொண்டு பார்த்ததுல சில அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தரக்கூடிய தகவல்கள் என்னவென்று சொன்னால், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதங்கள்லயுமே நோன்புன்னு இருக்குது. கிறிஸ்தவர்களும் நோன்பு வைக்கிறாங்க, யூதர்களும் நோன்பு வைக்கிறாங்க, யூதனா இந்து மதத்தினர்களும் உபவாசங்கிற பேர்ல நோன்பு வைக்கிறாங்க. எல்லா மதங்களையுமே நோன்புங்கிறது இருக்கு. நாம வைக்கக்கூடிய இந்த நோன்பு இருக்குது இல்லையா, ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு வருஷம் பழமையானது. ஹிஜ்ரி ரெண்டுல நோன்பு கடமையாக்கப்பட்டுச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா விட்டு மதீனாக்கு வந்த ரெண்டாவது வருஷம் நோன்பு கடமையாக்கப்பட்டுச்சு. அன்னையிலிருந்து இன்னைக்கு பார்த்தோம்னாக்க நமக்கு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு வருடங்களாக நோன்பு கடை நமக்கு இருந்து வருகிறது. ஆக பழமையான ஒரு வழிபாடு இபாதத். இன்னைக்கு உலகத்துல பார்த்தோம்னாக்க ஒரு ஆயிரம் கோடி பேர் ஆயிரம் கோடி பேர் இருக்கிறாங்கன்னா அதுல ஒரு முந்நூறு கோடி பேர் முஸ்லீம்கள். இந்த முந்நூறு கோடி முஸ்லீம்கள்ல குழந்தைகளையும் முதியவர்களையும் விட்டுட்டோம்னாக்க ஒரு அறுபது சதவீதம் பேரு முஸ்லீம்கள்ல நோன்பு வைக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு இருநூத்தி ஐம்பது கோடி பேர் உலகத்துல நோன்பு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ரமலானுடைய மாதம். இருநூத்தி ஐம்பது கோடி பேர் உலகத்துல பல மொழிகளை பேசக்கூடியவர்கள், பல நாடுகளை சேர்ந்தவர்கள், பல நிறங்களை கொண்டவர்கள், பல்வேறு சூழல்களில் வாழக்கூடியவர்கள், பல நாடுகளினுடைய சட்ட திட்டங்களை பின்பற்றி வாழக்கூடியவர்கள். ஆனா இஸ்லாமிய சட்டம்னு வரும்போது எல்லாருமே ஒரே நேரத்துல நோன்பு வைக்கணும். பின்லாந்துல ஒரு சட்டம், இந்தியால ஒரு சட்டம், ஆப்பிரிக்கால ஒரு சட்டம், சவுதி அரேபியால ஒரு சட்டம். ஆனா இந்த நாலு நாட்டுல இருக்கிறவங்க இந்த ரமலான் மாசம் வந்துருச்சுன்னா எல்லாத்துக்குமே ஒரே சட்டம் தான் நோன்பு வச்சிடறாங்க. அப்ப பொது சட்டத்தை அவர்கள் ஃபாலோ பண்ணிக்கிறார்கள். உலகத்துல நூத்தி தொண்ணூத்தஞ்சு நாடுகள் இருக்குது. அதுல ஐம்பது நாடுகளுக்கு மேல முஸ்லிம் நாடுகள் இருக்குது. அந்த ஐம்பது நாடுகள் இருக்கக்கூடிய அந்த மக்களும் ஐம்பது நாடுகளினுடைய சட்டங்கள் அந்தந்த நாட்டு சட்டங்களை ஃபாலோ பண்ணாலும் இஸ்லாமிய சட்டத்தை ஃபாலோ பண்ணுவதில் யாருமே பின்வாங்குவதில்லை. சரியாக அவர்கள் நோன்பு நோக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பூமி பூமியில இந்த சூரியன் பயணித்துக் கொண்டே இருக்குது, தினம் பயணிக்குது. இந்த பயணம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம இந்த திரைச்சீலையில ஒரு ஸ்பிரிங் இழுத்து விடுவோம் இல்லையா, ஸ்பிரிங் போட்டு அதுல அந்த திரைச்சீலையில தொங்க விடுவோம். அந்த ஸ்பிரிங் ஒரே கம்பி தான், அப்படியே சுத்தி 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 போயிட்டே இருக்கும். இது போலதான் சூரியன்கிறது ஒரே இடத்துல தான் சூரியன் உதயமாகிற மாதிரி நமக்கு தெரியும். ஆனா தினம் தினம் வேற வேற இடத்துல சூரியன் உதயமாகிக் கொண்டே இருக்கும். இருபத்தி மூணு டிகிரி மத்தியில இருந்து இந்த பக்கமும் இந்த பக்கமும் சூரியன் சாயும். இந்த பக்கம் இருபத்தி மூணு டிகிரி, இந்த பக்கம் இருபத்தி மூணு டிகிரி சாயும். அப்படி சாய்ந்து பயணிக்கும் பொழுது ஒரு சில நாடுகளில் இரவு வரவே வராது. ஒரு சில நாடுகளில் பகல் வரவே வராது. அண்டார்டிகா பகுதிகள்லாம் ஆறு மாசம் வெயிலாக இருக்கும், ஆறு மாசம் இரவாகவே இருக்கும். உதாரணமா நார்வே நாட்டுல பார்த்தோம்னா சில நாட்கள்ல சில மாதங்கள்ல நாலு மணி நேரம் மட்டும்தான் இரவு இருக்கும், இருபது மணி நேரம் பகல். ஸ்வீடன் நாட்டுல ஆறு மணி நேரம் மட்டும்தான் இரவு இருக்கும். பின்லாந்து நாட்டுல அஞ்சு மணி நேரம் மட்டும்தான் இரவு இருக்கும். அதே போல ஐஸ்லாந்து நாட்டுல ரெண்டு மணியில இருந்து ஒரு நான்கு மணி நேரத்துக்கு இடைப்பட்ட காலத்துலதான் இரவுங்கிறது இருக்கும். ரஷ்யாவினுடைய வடபகுதி, கனடாவினுடைய வடபகுதிகள்லையும் கூட ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தான் இரவு இருக்கும். அலாஸ்கா, கிரீன்லாந்து இந்த நாடுகள்லாம் இரவுங்கிறது நாலு மணி நேரம்னு மட்டும்தான் இருக்கும். இப்ப நீங்க இதுல விளங்கிக்கணும், நாலு மணி நேரம் மட்டும்தான் இரவு இருக்குதுன்னா இருபது மணி நேரம் பகல் இருக்குது. அவர்கள் அந்த நாடுகளில் வாழக்கூடியவர்கள் இருபது மணி நேரம் நோன்பு வைக்கிறது. நமக்கு பதிமூணு மணி நேரத்துக்கே நாக்க பழந்துடுறோம், வாயை பழந்துடுறோம். அவங்க எல்லாம் இருபது மணி நேரம் நோன்பு வைக்கணும். எப்படி இருக்கும் அவங்களுக்கு? அது மட்டும் இல்ல, இந்த இருபது மணி நேரத்தை நோன்பு வச்சுக்கிட்டு அந்த இரவு வருது இல்ல, அந்த இரவுல அவங்க அறிவுரையா அத்தனை வேலையும் செஞ்சு ஆகணும். என்னென்ன செய்யணும்? மகரிபு தொழுகணும், அதுக்கப்புறம் இஷா தொழுகணும், அதுக்கப்புறம் தராவீஹ் தொழுகணும், அதுக்கப்புறம் அவங்க சகர் செய்யணும், அதுக்கப்புறம் அவங்க ஃபஜ்ர் தொழுகணும். இந்த நாலு மணி நேரத்துல எப்படிங்க முடியும்? இப்ப இருபத்தி ஒன்னாவது மணியில மகரிப் வந்துருச்சுன்னா மகரிப் தொழுதுடலாம். மகரிப் வந்து முக்கால் மணி நேரத்துல என்ன வரும்? இஷா வந்துடும். இஷா தொழுதுட்டு நீங்க நோன்பு திறந்துட்டு முடிக்கும் பொழுதே உங்களுக்கு இஷா நேரம் வந்துடும். அந்த ஊர்ல நோன்பு திறந்து முடிச்சிட்டு மகரிப்பு தொழுதுட்டு வெளியே வந்தீங்கன்னாவே இஷா வந்துடும். அப்ப இஷாவை தொழுதுட்டு நீங்க கொஞ்ச நேரம் வீட்டுக்கு போக முடியாது, வர முடியாது, தராவி தொழுவாங்க. தராவி உடனே தொழுக ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துல ஒரு எட்டு ரகாயத்து ஒரு பத்து ரகாயத்து தொழுது முடிச்சுட்டா கூட இன்னும் ஒரு முக்கால் மணி நேரம் தான் பாக்கி இருக்கும். அந்த முக்கால் மணி நேரத்தை நீங்க சாப்பிட்டு முடிக்கணும். இப்பதான் நோன்பு திறந்தீங்க, நோன்பு திறக்கும் போது சாப்பிட்டோம், அதுக்குள்ள எங்க சகர் செய்யறது ரெண்டு மணி நேரத்துல சாத்தியப்படுமா? அதுக்கப்புறம் ஃபஜ்ர் தொழுவோம். ஆனா இவ்வளவு இக்கட்டான சூழ்நிலைகளுக்கு மத்தியிலையும் அந்த நாடுகள்ல வாழக்கூடிய முஸ்லீம்கள் நோன்பு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப நமக்கு இருக்கக்கூடிய இந்த நிலப்பரப்புல, இந்த தமிழ்நாட்டுல, இந்தியாவுல எவ்வளவு சொகுசா நம்ம நோன்பு வச்சுக்கிட்டு இருக்கிறோம், யோசனை செய்து பாருங்கள். ஆகவே அந்த மாதிரி இந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலக அளவுல இந்த நோன்பு நோக்கக்கூடிய இந்த மாதிரிலாம் இருக்குது. ஒரு ஆள் பதிமூணு மணி நேரம் நோன்பு வைக்கிறாரு, ஒரு ஆள் இருபது மணி நேரம் நோன்பு வைக்கிறார். இதெல்லாம் உலகத்தில் இருக்கக்கூடிய மாற்றாரை மாற்றாருடைய கவனத்தை அதை ஈர்த்திருக்கிறது. எப்படி இந்த பாய்களால முடியுது? ஒன்பது வயசு குழந்தை நோன்பு வைக்குது, முப்பது நாள் நோன்பு வைக்கிறானே பையன் பொண்ணு, ஒன்பது வயசு பத்து வயசு பிள்ளைங்களாம், இது எப்படி சாத்தியப்படுது என்று உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அறிஞர்கள் எல்லாம், பல்வேறு மருத்துவ அறிஞர்கள் பல்வேறு வகைகளில் ஆய்வு செய்து கொண்டே இருக்கிறார்.
அந்த ஆய்வுகள்ல பல பேரையும் அந்த ஆய்வை ஈர்த்து பல வகையான ஆய்வுகளை செய்திருந்தாலும் சமீபத்துல ஒரு ஆய்வு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நோன்பு காலத்துல நமக்கு ஏற்படக்கூடிய பொதுவான ஒரு பிரச்சனை என்னன்னா தூக்கம் தான். தூக்கம் மாறுபடும் நம்ம கிட்ட. விடிய காலம் எழுந்திருக்க வேண்டியது இருக்குது, நைட்ல ரொம்ப லேட்டா படுக்க வேண்டியது இருக்குது. அதே போல சாப்பாடு நம்ம கிட்ட மாறிடும், சாப்பாட்டினுடைய அமைப்பு மாறிடும். அதே போல இந்த ரமலானுடைய மாதத்துல மட்டும் நம்ம அதிகமா வெளிச்சத்திலேயே இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். அல்லாஹ் தஆலா இரவையும் பகலையும் சமமா படைச்சு வச்சிருக்கிறான், அது உடம்புக்கு நல்லதுன்னு. ஆனா நம்ம இந்த ரமலான் மாதத்துல என்ன செய்யறோம்? அதிகமா வெளிச்சத்துல இருப்போம். நைட் எப்பயுமே பத்து மணி பதினொரு மணிக்கு தான் தூங்குறோம். அது இல்லாம படுத்துட்டோம்னாக்கா சுப வரையிலும் தூங்கிட்டு இருக்கிறோம். ஆனா அப்ப ரமலானுடைய மாதத்துல இன்னும் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாலேயே மூன்றரை மணிக்கெல்லாம் வெளிச்சத்தை லைட்டை போட்டு வச்சுக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கிறோம். வெளிச்சத்துல நாம இருப்பதே உடம்புக்கு கெடுதி. அதிகமா வெளிச்சத்துல இருப்பது கெடுதி. ஓய்வு எடுங்க அப்படின்னு டாக்டர் சொல்றாரு. அப்படின்னா ஓய்வு எடுக்கிறது எதுல போய் எடுப்போம்? வெளிச்சத்துலயா? இன்னும் இருட்டா இருக்கும். இருட்டா இருந்தாதான் உடம்பு ஓய்வை எடு ஏற்றுக்கொள்ளும். அதான் ரொம்ப நல்லது. அல்லாஹ் நம்மள ஒவ்வொரு பிராணியையும் உருவாக்குறதே இருட்டுலதான், கர்ப்ப பையில தான் வச்சு காப்பாத்துறான். எதையுமே வெளிச்சத்துல வச்சு உருவாக்குறதே கிடையாது. எல்லா உயிரினங்களுக்கும் வெளிச்சம் தேவை. அதே போல எல்லா உயிரினங்களுக்கும் இருட்டு தேவை. அது தக்காளி பழம் பழுப்பதற்காக இருந்தாலும் சரி, கொய்யா பழம் பழுக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, இரவுதான். நமக்கு வெயில் அடிக்கும், வெயில் எல்லாமே உள்வாங்கிக்கும். நீ மறுநாள் காலையில போய் பார்த்தோம்னா என்ன செவந்து போயிருக்கும் பழம். நேற்று பார்த்தா பழுத்திருக்காது, மறுநாள் காலையில இருட்டுல கிடந்தது, காலையில போய் பார்த்தோம்னா எல்லாம் பழுத்து போயிருக்கும். அதை ஏற்றுக்கொண்டு இருக்கும். அதற்கு காரணம் இரவுதான் எல்லாவற்றுக்கும் தேவையாக இருக்கிறது. இந்த ரமலானுடைய மாதத்துல நமக்கு உடற்பயிற்சியை விட்டு விடுகிறோம், அதிகமாக வெளிச்சத்துல இருக்கிறோம், அதிகமாக தூக்கத்தினுடைய அளவுல நமக்கு மாறுபாடு ஏற்படுகிறது. இதுங்களை எல்லாம் நம்ம உடம்புலோட க நம்மளுடைய உடலோடு கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா நம்முடைய உடல்ல சுரக்கக்கூடிய பதினெட்டு வகையான ஹார்மோன்கள்ல ஏற்ற இறக்கம் இருக்குமா. உடம்புல சுரக்கக்கூடிய ஹார்மோன் இருக்கு இல்லையா, அழுகுறோம், அந்த தண்ணியே ஒண்ணு வருது, வேர்வை வெளியே வருது, இதெல்லாம் ஒரு வகையான ஹார்மோன்கள். இந்த ஹார்மோன்களுடைய சுரப்பிகள்ல ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. ஆனால் அந்த மாற்றம் அந்த உடலுக்கு நல்ல நல்லதை தான் ஏற்படுத்துகிறதே தவிர கெட்டதை ஏற்படுத்தவில்லை என்று ஆய்வாளர்கள் ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடித்து வெளியிட்டிருக்கிறார்கள். சமீபத்துல துருக்கியில ஒரு ஆய்வு மேற்கொண்டாங்க. ரமலான் மாசத்துல பார்த்தோம்னா அதிகமா என்ன பதார்த்தங்களை சாப்பிடுறோம், அதிகமா கொழுப்பு பதார்த்தங்களையும் கறி, மீன், சிக்கன் பக்கோடா, மட்டன் பக்கோடான்னு சாப்பிடுறோம். சர்க்கரை கலந்த பானங்கள் அதிகமா சாப்பிடுறோம். இந்த ரமலான் மாதத்துல மட்டும் எப்பயுமே அதிகமா சாப்பிடுறோம்.
இத அதிகமா சாப்பிடுவதனாலயோ அல்லது கவனமாக நீங்க சாப்பிடாம இருப்பதனாலயோ உடல் எடை கூடுதா குறையுதா என்று சொல்லி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது பேருகிட்ட ஒரு ஆய்வு பண்ணாங்க. அதுல எழுநூத்தி எழுபத்தி அஞ்சு ஆண்கள், எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு பெண்கள். இந்த ஆய்வை மிகச்சரியாக செய்த போது என்ன கிடைச்சதுன்னாக்க, இந்த ரமலானுடைய மாதத்துல பெரும்பாலானவர்களுக்கு ஒரு கிலோ அறுபது அறுநூத்தி எழுபது கிராம் எடை குறைகிறது அப்படின்னு ஒரு ஆய்வை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ரமலான் நோன்பு என்ன மாற்றத்தை ஏற்படுத்துது பாருங்க. அதே போல கொலஸ்ட்ரால் அளவு ரெண்டு புள்ளி, நமக்கு கொலஸ்ட்ரால் அளவு எப்பவுமே அதிகபட்சமா இருநூறு வரையும் இருக்கலாம் டாக்டர்கள் சொல்லுவாங்க. இருநூத்தி ஒண்ணு வந்துட்டா கூட நீங்க ஆபத்தான கட்டத்தை தாண்டி இருக்கிறீங்க, பார்த்து கொஞ்சம் குறைச்சிங்க, இந்த மாத்திரை சாப்பிடுங்கன்னா எழுதி கொடுப்பாங்க. அதுல ரெண்டு மூணு வகையான கொலஸ்ட்ரால் வேற இருக்குது, இது கொஞ்சம் அதிகமா இருக்குது, இதை குறைக்கணும் என்று சொல்லுவாங்க. இந்த கொலஸ்ட்ரால் அளவுல ரெண்டு புள்ளி நமக்கு இந்த ரமலானுடைய மாதத்துல குறைகிறது என்று அந்த மருத்துவ வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த நோன்பு நோற்பதின் மூலமாக உடலுக்கு பல வகையான நன்மைகள் ஏற்படுது. இல்ல அல்லக்கும் தத்தக்கும், நோன்பு வச்சா உங்களுக்கு இரையச்சம் பெருகும் என்று அல்லாஹ் சொல்கிறார். ஆனா அது மட்டும் இல்லாம உணவு கட்டுப்பாட்டையும் அல்லாஹ் இந்த ரமலான் நோன்பு மூலமாக நமக்கு உணர்த்துகிறான் என்றே மருத்துவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். உணவு கட்டுப்பாடு வேணும் இல்லை என்னைக்குமே. அந்த உணவு கட்டுப்பாட்டை கொண்டு வரக்கூடிய ஒரு மாபெரும் வழிகாட்டியாக இருப்பது இந்த ரமலானுடைய நோன்பு என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய நோன்பை நம்ம முழுமையாக நோக்கணும், குறையில்லாம நோக்கணும். அபூ உமாமான்னு சொல்லி ஒரு சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வருகிறார். யார சொல்லலாம்? அப்ப அந்த நேரம் எப்படியாப்பட்ட நேரம்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு யுத்தத்துக்கு சஹாபாக்களை அனுப்பி கொண்டிருக்கிறாங்க. யுத்தத்துக்கு எல்லாம் புரட்டு போறாங்க சிப்பாய்கள் சஹாபாக்கள். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து, யார சொல்லலாம், நான் இந்த யுத்தத்துல கலந்துக்கிறேன், ஆனா நான் இந்த யுத்தத்துல ஷஹீதாக வேண்டும், இறந்து போயிடணும், எதிரியால் கொலை செய்யப்பட்டு நான் இறந்து போயிடணும், எனக்கு பெரிய அந்தஸ்தாகிய மர்த்தபாவாகிய சொர்க்கம் எனக்கு கிடைத்து விட வேண்டும், அதுக்கு நீங்க கொஞ்சம் துவா செய்யுங்களேன் அப்படிங்கிறார். இறந்து போகணும்னு யாரும் கேட்பாங்களா? அது யுத்தத்துக்கு போகும்போது. ஆனா அந்த சாமி கேட்கிறார், நான் இறந்து போகணும், எனக்கு அதனால எனக்கு சொர்க்கம் கிடைக்கணும், ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இடத்துல துவா செய்யறாங்க. அல்லாஹும்ம சல்லிம்ஹும் வ கன்னிம்ஹும், யா அல்லாஹ் இந்த யுத்தத்துக்கு போறவங்க எல்லாரும் நிம்மதியா போயிட்டு நிம்மதியா திரும்பி வந்துடணும், யாருக்கும் உயிர் சேதம் ஏற்படக்கூடாது, எல்லாரும் திரும்பி வந்துடணும். அதே போல இந்த யுத்தத்துல வெற்றி கிடைத்து அதிகமா கனிமத்து பொருள், வெற்றி பொருள்கள் கிடைக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்யறாங்க. இந்த சஹாபி, ஏன்னா ரசூலா இந்த அந்த அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு கேட்டதுக்கு நேர் எதிரான துவா ரசூலா சொல்றாங்க. அவரு இறந்து போகணும்னு கேக்குறாரு, ஆனா ரசூலா என்ன சொல்றாங்க, யாரும் இறந்துடக்கூடாதுன்னு சொல்றாங்க.
கொஞ்ச நேரம் அவர் நின்று இருந்தாரு. சஹாபாக்கள் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, ரசூலுல்லாஹ் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப வந்த சஹாபி வந்து, யார் ரசூலுல்லாஹ், இந்த யுத்தத்துல நான் கலந்துக்கிறேன், இந்த யுத்தத்திலே நான் ஷஹீத் ஆயிரம், நீ கொஞ்சம் துவா செய்யுங்க அப்படிங்கிறார். மீண்டும் அல்லாம சல்லிமுகும் கன்னிமுகும், இந்த யுத்தத்துல யாரும் இறந்துடக்கூடாது, எல்லாருக்குமே வெற்றி கிடைக்கணும், நிறைய வெற்றி பொருளோடு அவர்கள் திரும்பி வர வேண்டும் என்று பெருமானார் துவா செய்யறாங்க. மூணாவது முறையாகவும் கேட்டார். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மனிதருக்கு என்ன தேவைங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன தேவை அவருக்கு? நான் சாகணும், எனக்கு சொர்க்கம் கிடைக்கும், செத்தா சொர்க்கம் கிடைக்கும், செத்தா சொர்க்கம் கிடைக்கணும் என்று அவர் சொல்கிறார். சொர்க்கம் தானே, அதுக்கு ஏன் நீ யுத்தத்துல போய் சாகணும்? யுத்தத்துல சாகாமலே உனக்கு சொர்க்கம் கிடைக்கிறதுக்கான ஒரு வழியை நான் சொல்கிறேன் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எதிர்த்து வருகிற இந்த ரமலானுடைய மாதத்துல நோன்பு வைங்க, இதற்கு நிகரான நன்மை வேறு எதுலையும் கிடைக்காது. நோன்பு வச்சீங்கன்னாவே உங்களுக்கு சொர்க்கம் கிடைச்சி போயிடும், நீங்க நோன்பு வைங்க போங்க என்று அபு உமாமா அல் பாஹிலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை அனுப்பி வைத்ததா ஒரு ஹதீஸ் முஸ்னத் அஹமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த இஸ்லாத்தினுடைய எல்லா கடமைகளுமே சொர்க்கத்தை பெற்று தரக்கூடிய சமமான அமல் தான். ஹஜ்ஜி செஞ்சா சொர்க்கம் கிடைக்குங்கிறார், தொழுதாலும் சொர்க்கம் கிடைக்கும், நோன்பு வச்சாலும் தர்ம தர்மங்கள் செய்தாலும் நோன்பு நோற்றாலும் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். எல்லா அமல்களுக்குமே கூலி ஒண்ணுதான். ஆனா அங்க இருக்கக்கூடிய தரஜாக்கள் தான் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கு. அந்தஸ்துகள் எல்லாம் ஒண்ணுதான், அடையக்கூடிய இடம் ஒண்ணுதான், ஆனா அங்க இருக்கக்கூடிய இன்பங்கள் கொஞ்சம் கூடுதலா குறைவாக இருக்கு. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எதிர் வருகின்ற இந்த ரமலானுடைய மாதத்தில் மிக சிறப்பான முறையில் நோன்பு நோற்று வரக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாசுதாம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.